துணை கேப்டனாக கில், பும்ரா, குல்தீப் மீண்டும் சேர்ப்பு. ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பு. பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் வருகிற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறுகிறது. அடுத்த வருடம் நடைபெறவுள்ள ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு ஆசிய அணிகள் தயாராகும் பொருட்டு இந்த தொடர் டி டுவெண்டி வடிவில் நடத்தப்பட உள்ளது. இந்த தொடரில் நடப்பு சாம்பியனான இந்தியா உட்பட எட்டு அணிகள் பங்கேற்கும் நிலையில் அந்த அணிகள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் இந்தியா, ஓமன், பாகிஸ்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. பி பிரிவில் ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஹாங்காங் போன்ற அணிகள் இடம் பிடித்துள்ளன. இதில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்திய அணி தனது முதலாட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தை செப்டம்பர் பத்தாம் தேதி துபாயில் சந்திக்கிறது. இதையடுத்து பரம போட்டியாளரான பாகிஸ்தான் செப்டம்பர் பதினாலாம் தேதி துபாயிலும் ஓமனை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அபுதாபியிலும் எதிர்கொள்கிறது. இறுதிப் போட்டி செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி துபாயில் அரங்கேறுகிறது. இந்த நிலையில் ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி இன்று செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர், தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் மற்றும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் கலந்தாலோசித்து அணியை தேர்வு செய்து அறிவித்துள்ளனர். இந்த அணியில் யாரெல்லாம் இடம்பெற்றுள்ளார் என்று கேள்வியும் எதிர்பார்ப்பும் ரசிகர் மத்தியில் எழுந்துள்ளது. அதன்படி ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியின் துணை கேப்டனாக சுப்மன் கில் அறிவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றியில் நட்சத்திர வீரர்களாக ஜொலித்த பும்ரா மற்றும் குல்தீப் யாதவ் மீண்டும் அணியில் இடம்பெற்றுள்ளனர். ஒரு வருடத்துக்கு பிறகு அவர்கள் அணியில் திரும்ப சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவின் காத்திருப்பு வீரர்களாக பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர், ஜெய்ஸ்வால், ரியான் பராக், துருவ் ஜுரேல் உள்ளிட்ட வீரர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடருக்கான இந்திய டி டுவெண்டி அணி சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் சுப்மன் கில் துணை கேப்டனாகவும் உள்ளார். அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா விக்கெட் கீப்பராகவும் பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், சஞ்சு சாம்சன், ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.